ஹாய், ஹலோ, வணக்கம். காலையிலேயே வந்து என்ன காலையிலேயே வந்து கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை, இந்த தண்ணி அடிக்கிறவங்க, ட்ரக்ஸு, புகையிலை, அது ஆன்ஸு, அதெல்லாம் போடுறவங்களெல்லாம் சரி பண்ணணும். இல்லை தண்ணி அடிக்கிறவங்களும் இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறவங்களும் தான் அவங்களோட தன்னை மீறி நிதானம் இல்லாமல் மற்றவங்களை துன்புறுத்துறவங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களோ தெரியாமல் பண்ணுறாங்களோ அது தெரியல. ஆனால் மற்றவங்க வேதனை பண்ணணும்னு நிறைய பண்ணுவாங்க. இதில் இவங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு நம்ம நினைப்போம். அந்த எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்கள வந்து ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ரெண்டு கேட்டகரியில் ஒரு கேட்டகரி வந்து எப்படியாவது இந்த கெட்ட பழக்கத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடணும், ஆனால் வர முடியலையே நினைக்கிறவங்க. இன்னொரு கேட்டகரி வந்து நீ என்ன பண்ணாலும் நான் வரமாட்டேன், எனக்கு இதுதான் வாழ்க்கை, இது இதுதான் எனக்கு தைரியம் கொடுக்குது, இதுதான் எனக்கு தெம்பு கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த ரெண்டாவது இருக்காங்களே, இவங்களை எவ்வளோ என்ன பண்ணாலும் காப்பாற்றாதீங்க, எவ்வளோ முக்கியமாக இருந்தாலும் காப்பாற்றாதீங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் இவங்க சரியாக மாட்டாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், எவ்வளோ நீங்கள் சொத்தே அடித்தாலும் இவங்க சரியாக மாட்டாங்க. இந்த முதல் கேட்டகரி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு சின்ன ட்ரீட்மெண்ட் போதும், அவங்க அதை பிடிச்சிட்டு ஏறி வந்துடுவாங்க. அதனால காப்பாற்றணும்னு நினைச்சா கூட முதல் கேட்டகரியில் இருக்கவங்களை மட்டும் காப்பாற்றுங்க. ரெண்டாவது கேட்டகரிக்காக எதையும் இழக்காதீங்க, வேஸ்ட்.